மிகச்சிறந்த பணி வந்து டாக்டரா இருக்கிறது, இன்ஜினியரா இருக்கிறது, புரியுதா, வக்கீலா இருக்கிறது, ஆசிரியரா இருக்கிறது, இவங்க மட்டும் தான் மிகப்பெரிய பணி இல்லை தங்கம். எல்லாத்தையும் காட்டிலையும் மிகப்பெரிய பணி வந்து மக்கள் தொண்டு ஆற்றுவது, சரியா? அதனால உங்களுடைய குறிக்கோள் வந்து நான் டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், அதுவும் ஆகுங்க சொல்லல, புரியுதா, வேண்டாம்னு சொல்லல. அதே நேரத்துல இவர்களை போல உண்மையானவர்களாக தன்னலமற்ற சேவை செய்யக்கூடிய ஒரு மக்கள் பணியாளரா மாறணும். அதுவும் 2 முறை இவங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மக்கள் இவர் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு இவங்களுடைய பணி செம்மையா இருக்கு, புரிஞ்சுச்சா? அதனால நீங்களும் வருங்காலத்துல, புரியுதா, ஒரு நேர்மையான தூய்மையான மக்கள் பணியாளராக மாறணும். ஒரு கவுன்சிலரா, நகர்மன்ற தலைவரா, அமைச்சரா, சட்டமன்ற உறுப்பினரா, முதலமைச்சரா கூட மாறணும். எத்தனை பேர் மாறுவீங்க? கை தூக்குங்க. ஓகே,
தலைவர்கள்லாம் மக்களுக்காக உழைத்தவர்கள் தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன கண்ணு? அதனால ஐயா வந்து இன்னைக்கு நமக்குலாம் என்னது, உங்களுக்கு வந்து ஒரு Inspiration, ஒரு புரியுதா, ஒரு மோட்டிவேஷன் மாதிரி.
Motivation.
இவங்களை போலவே நீங்க மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா அவர்களை நான் கூப்பிட்ட உடனே என்னோட எளிய அழைப்பை ஏற்று உடனே வந்திருக்காங்க. ஓகே, மக்கள் பணி ஆற்றுவீங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்? உங்களுடைய உள்ளத்தையும் உடலையும் அதுக்கு ஏத்தாப்புல செம்மைப்படுத்தணும், உண்மையா இருக்கணும், தொண்டு சின்ன சின்ன தொண்டு ஆற்றணும். Okay, clap of hands.
Palani திருமலை அரசு உயர் பெறும் தொடக்கப்பள்ளி 4ஆம் வகுப்பு ஆசிரியருக்கு எங்கள் ஆசிரியரின் வருகையில் இங்கு வந்திருக்கும் நகர்மன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம்.
தார்மிகா காந்தியா
ஐயா உங்களை வரவேற்று இந்த பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து மகிழ்கிறோம்.
யார் யார் உங்களுக்காக நான் சொன்னேன், யாருக்கு போறோம் Lisa, கம்மியா?
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
okay, ஐயா
நல்லா படிக்கணும். Thank you, நல்லா படிக்கணும். ரொம்ப நன்றி. Thank you.
Okay, இப்போ வந்து நீங்க ஐயா கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் யார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்க போறீங்க? மித்ரன் முன்னாடி வாங்க, சீக்கிரம் வேகமா வாங்க, அமைதியா இருக்கணும். கேளுங்க சத்தமா.
என் பெயர் தா செபாஸ்டின். நான் இந்த ஸ்கூல்ல ஓல்டு ஸ்டூடெண்ட். நான் சின்ன பிள்ளைல உங்களை மாதிரி சின்ன குழந்தைய படிக்கும்போது நான் இந்த ஸ்கூல்ல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 8th standard வரைக்கும் படிச்சேன்.
ஓகே, கிளாப் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் யார் கேட்க போறீங்க? வாங்க வாங்க, சீக்கிரம். ஓகே, இங்க பாருங்க.
அப்படியா? நான் இரண்டாவது முறையாக நகர்மன்ற உறுப்பினராக நீடிச்சிருக்கேன்.
பாருங்க, நெக்ஸ்ட் ரெடியா, சீக்கிரம் வாங்க. என்ன கேஸ்?
பழனி நகராட்சி பகுதியின் 17வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக மக்கள் பணி செய்து வருகிறேன்.
இவங்க பணியாற்றக்கூடிய, அதை புரியுதா? இவங்க பணியாற்றக்கூடிய அலுவலகம் எதன் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு கேக்குறாங்க. ஓகே,
அதாவது பழனி நகராட்சிக்கு கட்டுப்பட்ட 33 வார்டு இருக்கு பழனியில. நீங்க அந்த 33 வார்டுல இருந்து தான் நீங்களும் வந்திருப்பீங்க, சரியா? பக்கத்து கிராமத்துல இருந்து குழந்தைகள் வந்திருக்கலாம். ஆனா பழனி நகராட்சிக்கு கட்டுப்பட்ட வார்டு 33 வார்டு. அந்த வார்டுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அடிப்படை மக்கள் தேவைகளை நாங்க பூர்த்தி செய்யறதுக்காக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பழனி நகராட்சிக்கு நாங்க நகராட்சியில பணியாற்றி வருகிறோம்.
நன்றி. கேர்ள்ஸ் வாங்க. நீங்க கேக்குறீங்க, கேர்ள்ஸ் அடுத்து வாங்க.
பழனி நகராட்சி.
சொல்ல நன்றி சொல்ல. வாங்க, நன்றி. இங்க பார்த்து பேசுங்க.
ஐயா, நீங்கள் என்னென்ன பணிகள் செய்கிறீர்கள்?
முக்கியமான கட்டம் கேளுங்க நல்லா. என்னென்ன பணி?
அதாவது பாப்பா கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த நகரமன்ற உறுப்பினரா இருந்து என்ன மாதிரி பணிகளை நான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் பாப்பாவோட கேள்வி. என்னன்னா அடிப்படை தேவைகள், அதாவது குடிநீர், தெருவிளக்கு, சுகாதாரம், இது மூணு வந்து அன்றாட பிரச்சனைகள் மக்களுக்கு. ஒரு வார்டுல ஒரு திடீர்னு வந்து சுகாதார கேடா ஏதோ ஒரு கழிவுநீர் கால்வாய் அடைச்சிக்கலாம், அதை உடனே அப்புறப்படுத்தி அதை சீர் செய்யணும். வீட்டுல குப்பை வாங்கணும்னா குப்பை வாங்க வைக்கணும். அதுக்கு ஒரு சில நடைமுறைகளை நம்ம பின்பற்றி நகராட்சி ஊழியர்களை வர வச்சு அந்த பணிகளை செய்யணும், சரிங்களா? இது அடிப்படை பணி. அடுத்த பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, வார்டு மக்கள் வார்டு பகுதிக்கு அவங்களுடைய மேம்பாட்டு பணி, அதாவது ஒரு கழிவுநீர் கால்வாய் புதுசா கட்டுற மாதிரி இருக்கலாம், ரோடு போடுற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி புதிய பணிகளையும் மக்களுக்காக நம்ம அதை வந்து நகராட்சி கமிஷனர் ஆணையாளர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லி நம்ம அந்த பணிகள் இந்த பகுதிகளுக்கு தேவைங்கிறத அவங்களுக்கு உணர்த்தி அந்த பணியை வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இதுதான் எங்களுடைய பணி.
நன்றி ஐயா.